வானம் நீளமாக தெரிகிறது. என் கண்களுக்கு மட்டுமா? இல்லை. பார்வை உள்ள அனைவருக்குமே இந்த வானம் நீளமாகத்தான் தெரியும். உலகத்திலே பல நாடுகளிலே சமீப காலமாக வரலாறு காணாத மழை பொழிகிறது. அதற்கு முக்கிய காரணம் கடல் நீர். கடல் இந்த பூமி பந்தில் 7 சமுத்திரமாக அல்லது கடலாக இருக்கிறது. கடலில் இருக்கக்கூடிய அந்த கடல் நீர் ஆவியாகி வானத்திற்கு சென்று அங்கே குளிர்ந்து திரும்பி மழை பொழிகிறது. சில நேரங்களில் சில நிமிடங்கள் நடக்கும், சில மணி நேரமும் நடக்கும். அது மேகத்தை, அதுவும் கருமேகத்தை பொறுத்தே அந்த மழை அமைகிறது. இது ஒரு இயற்கை நிகழ்வு, பருவநிலை மாற்றம். நமக்கு கடற்காற்றும் வீசுகிறது, நிலக்காற்றும் வீசுகிறது. இது ஒரு இயற்கையான நிகழ்வு. இதை எப்படி தொடர்பு படுத்தி சிலர் நினைக்கிறார்கள், பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். இவர்களுக்கு சரியான புரிதல் இல்லை என்றே நான் நினைக்கிறேன். இந்த பூமியைத் தவிர எத்தனையோ கோள்கள் இருக்கிறது. அந்த கோள்களுக்கும் சூரியன்தான் வெளிச்சம் தருகிறது. ஆனால் எங்க கோளிலுமே உயிரினங்கள் இல்லை, மழையும் பொழிவதில்லை. இது பூமிக்கு மட்டுமே நடக்கிறது. இப்படி இயற்கையாக நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இயற்கையாக தற்செயலாக நடக்கின்றது. விஞ்ஞான ரீதியாக அதற்கு காரணத்தை நம்மால் கண்டுபிடித்து சொல்ல முடியும். ஆனால் சில அறிவியலிகள், அறிவில்லாதவர்கள் இதற்கெல்லாம் காரணம் கடவுள், இறைவன் என்று இவர்கள் சொல்லிவிடுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை. நான் பலமுறை எல்லோருக்கும் சொல்வதுண்டு, நம்பிக்கை என்பது வேறு, உண்மை என்பது வேறு. வானத்தை பார்க்கிறோம், இது உண்மை. கடல் உண்மை, மலை உண்மை, நதிகள் உண்மை, மிருகங்கள் உண்மை, பறவைகள் உண்மை, உயிரினங்கள் உண்மை. இந்த கோள்கள் எல்லாம் நாம் கண்ணால் பார்க்கிறோம், அதுவும் உண்மை. ஆனால் அந்த எதுவுமே இல்லாத ஒன்றை சில அறிவியலிகள், அஞ்ஞானிகள் கடவுள் இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். அதற்காக வழிபாடு செய்கிறார்கள். கடவுள் இதை தருவார், அதை தருவார், இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று அவர்கள் செய்கிறார்கள். அறிவீனம், இது காணமே அறியாமை, அறிவீனம்தான். ஒரு பானையிலே தண்ணீர் வைத்து கீழே நெருப்பை மூட்டினால் அதிலிருந்து ஆவி வருகிறது. இது ஒரு மாற்றம், விஞ்ஞான மாற்றம், அறிவியல் மாற்றம். இது போலத்தான் உலகத்திலே எல்லாமே நடக்கிறது. கடலில் இருக்கக்கூடிய நீர் ஆவியாகிறது. அதற்கு யார் காரணம்? கடவுள் காரணமா? இல்லை மனிதன் காரணமா? அல்லது அந்த கடலிலே வாழக்கூடிய உயிரினங்கள் காரணமா? அல்ல, நிச்சயமாக அல்ல. அது பருவநிலையை பொறுத்தே நிகழ்கிறது, நடக்கிறது. இந்த விஞ்ஞானத்தை புரிந்து கொண்டால் நமக்கு இந்த சரியான புரிதல் நமக்கு கிடைக்கும். எத்தனையோ சாதனைகளை பெண்கள் நிகழ்த்தி வருகிறார்கள். எல்லா உயிரினங்கள் இருந்தாலும் ஒரு குழந்தையை பெற்றுத்தரக்கூடிய தன்மை பெண்களுக்கு மட்டுமே உண்டு, பெண் உயிரினங்களுக்கு மட்டுமே உண்டு. இது ஒரு இயற்கை விதியாக இருக்கிறது. ஒரு ஆண் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? அவன் இறைவனிடம் வேண்டினால் குழந்தை பெற்றுக்கொள்வானா? அறிவியலிகள், அறிவியலிகள், முட்டாள்கள். எனக்கு அப்படித்தான் சொல்ல வேண்டும். இயற்கையாக நடப்பதை அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு தனக்காக ஒரு காரண காரியத்தை எல்லோருக்கும் சொல்வது இவர்களுடைய மடத்தனம், மூடத்தனம் என்று தான் என்னால் சொல்ல வேண்டியுள்ளது. நம்பிக்கை என்பது வேறு. நான் படித்தால் அதில் நல்ல மார்க் வாங்கி அதில் நான் தேர்ச்சி பெற்று வெற்றி பெறுவேன். அதற்கு முக்கியமாக ஒரு உழைப்பு இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, நேரம் செலவழிக்க வேண்டியுள்ளது. இது எல்லாம் இருந்துதான் அங்கே ஒரு வெற்றி கிடைக்கும். வெறும் புத்தகத்தை படித்துவிட்டால் அறிவு வந்துடுமா அல்லது வெற்றி பெற்றுவிட முடியுமா என்றெல்லாம் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு செயலுக்கும் பின்புலமாக ஒரு உழைப்பு இருக்கிறது. விதை போட்டால்தான் அங்கே முளைக்கும். மேகம் இருந்தால்தான் மழை பொழியும். இந்த தத்துவத்தை யார் புரிந்து கொள்கிறார்களோ அங்கே அவர்களுடைய மனதில் தெளிவு இருக்கும். உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம். இதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. இதைத்தான் இந்த காலை பதிவாக உங்கள் எல்லோருக்கும் நான் தெரிவிக்கிறேன். எனக்கு இதுவரை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதற்கு பங்களித்த ஆதரவு தரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை இந்த பதிவின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.